இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான மீல் மேக்கர் சுக்கா ரெசிபி தாங்க எப்படி பண்ணுறதுன்றதை பார்க்க போகிறோம். அதை எப்படி வீட்டில் இருக்க பொருட்களை வச்சே செய்யலான்றதை பார்க்கலாம். இந்த புரட்டாசி மாதத்தில் நான்வெஜ்லாம் செய்யாத டைமில் இது ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். கறி சாப்பிட்ற டேஸ்ட்லேயே அவ்வளோ அற்புதமாக இருக்குங்க. இதை அதை எப்படி செய்கிறதுன்றதை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க இப்போ ரெசிபிக்குள்ளே போகலாம். இப்போது அந்த கடாயில் தண்ணி சேர்த்து தண்ணி நல்லா பாயில் ஆனதுக்கப்புறம் இப்போ ரெண்டு கப் அளவுக்கு நம்ம மீல் மேக்கரை வந்து இதில் ஆட் பண்ண போகிறோம். இந்த மீல் மேக்கர் நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போது மீல் மேக்கர் நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நல்லா வெந்துருச்சு. இதை வந்து ஒரு தனியாக ஒரு பவுலில் எல்லாத்தையுமே வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ அந்த பவுலில் இப்போ ஆறுன தண்ணியை வந்து சேர்த்து இதை நல்லா வந்து ஆற விட்டு எடுத்துக்கலாம். சூடு ஆறுனதுக்கப்புறம் ஒரு பவுல் எடுத்திருக்கேன். இதில் இருக்க த எக்ஸ்ட்ரா வாட்டர் எல்லாத்தையுமே வந்து பிழிஞ்சு இந்த பவுலில் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ மீல் மேக்கரில் இருக்க எல்லா வாட்டரையும் ட்ரைன் பண்ணி தனியாக ஒரு பவுலில் எடுத்து வச்சாச்சு. இப்போ ஒரு பேன் வச்சுக்கலாம். அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம், ரெண்டு பட்டை, மூணு கிராம்பு இதெல்லாம் சேர்த்து நல்லா ட்ரை ரோஸ்ட்டாக வந்து இதை வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இதெல்லாம் நல்லா வறுப்பட்டதுக்கப்புறம் ஒரு பிளேட்டில் தனியாக கொட்டி ஆற வச்சுக்கலாம். அகைன் இந்த கடாயிலே மூணு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஒரே ஒரு கொத்தளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரு ஆனியனை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். இது எல்லாம் நல்லா வந்து வதங்கி வரட்டும். வெங்காயம் நல்லா வதங்கி வர டைம்லேயே வந்து நம்ம இந்த மசாலா வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா, இதை வந்து போட்டு நல்லா வந்து பவுட்ரு ஆக்கிக்கலாம். மசாலாவை நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்தாச்சு. இந்த டைமில் வெங்காயம் நல்லா வந்து வதங்கி வந்திருக்கு. இந்த டைமில் ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாவை கீறி சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இந்த டைமில் ஒரே ஒரு தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த டைமில் கால் டேபிள் ஸ்பூன் உப்பு, கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சள், இது ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டு கொஞ்சோண்டு சே தண்ணி சேர்த்து இதை கொதிக்க விட்டுக்கலாம். இந்த டைமில் நம்ம மீல் மேக்கர் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து இதோட சேர்த்து நல்லா வந்து கிளறி விட்டுக்கலாம். இப்போ இந்த பவுடர் ரெடி பண்ணோம் இல்லையா, அதையும் இதோட சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். இப்போ இந்த மசாலா எல்லாமே ட்ரை ஆகி வர அளவுக்கு நம்ம மூடி போட்டு இப்போ குக் பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போது இந்த மீல் மேக்கர் வந்து சூப்பராக ரெடி ஆயிருக்கும். நம்ம மூடி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், எவ்வளோ ட்ரையாக சுக்கா பதத்துலேயே ரெடியாகி வந்திருக்கு. இப்போ ஒரு கொத்தளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா பரட்டி விட்டுக்கலாம். இது வந்து ரச சாதம், தயிர் சாதத்தெல்லாம் ரொம்ப சூப்பரான காம்பினேஷனுங்க. நீங்கள் வந்து இந்த புரட்டாசி மாதத்தில் நான்வெஜ் செய்யலை அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்ருக்கீங்கன்னா அதை கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நான்வெஜ் டேஸ்ட்லேயே நீங்கள் கறி சாப்பிட்ற டேஸ்ட்லேயே இது இருக்கும். இது ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது. ஹை ப்ரோட்டீன் உள்ள ஃபுட்டு. இது வந்து நீங்கள் அடிக்கடிக்கு செஞ்சு சாப்பிடலாம் வீட்டில். இது வெறுமனே வந்து நீங்கள் செஞ்சு சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி ட்ரை ரோஸ்ட்டாக வந்து செஞ்சு பாருங்கள். அவ்வளோ ருசியாகவும் இருக்கும். குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் வைஷுஸ் குக்கிங் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபி எப்படி இருந்துச்சுன்றதை வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள்.